Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ போட்டி எஸ்பி வேலுமணி சில எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்க போகிறான்ற மாதிரி ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து தெரியாத சூழ்நிலை. உண்மையிலே அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நெருங்கிய வட்டத்தில் ஆமாங்க நடந்துச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வெளியே வருது. ஏன்னா இப்போ எஸ்பி வேலுமணியை டம்மி ஆக்குறது தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நோக்கமாக இருக்குது. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி நடக்கலாம், பட் ஓபிஎஸ்ஸை கூட சமாளித்து உட்கார வச்சிடலாம். ஆனால் வந்து எஸ்பி வேலுமணியை உட்கார முடியாது, வைக்க முடியான்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அதான் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். முதல் பார்த்தீங்கன்னா கீழ்மட்டம் இருக்க நிர்வாகிகளை பார்த்தீங்கன்னா காலி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து மாவட்ட செயலர் கை வைக்கலாம். மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்க கிளை செயலர், ஒன்றிய செயலாளர், சார்பு உறுப்பினரை காலி பண்ணுவாங்க. எந்த முறையில் காலி பண்ணுவாங்கன்னா அவங்களோட பதவி காலம்ன்ற ஒரு ஆண்டு வரைக்கும் இருக்குது. இப்போ ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சார்பு உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை ஒரு கிளை செயலாளர்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் அந்த பதவி முடியுது. இவங்க எல்லாருமே ஓபிஎஸ் ஆதரவு நிலை, சசிகலா ஆதரவு நிலை அப்படி இருக்காங்க. எதனால் ஓபிஎஸ் ஆதரவு நிலை இருக்காங்கன்னா, ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருந்த காலகட்டத்தில் இவங்கெல்லாம் நியமி நியமிக்கப்பட்டவங்க. தென் மாவட்டங்களில் அதிகமாக பார்த்திங்கன்னா நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபேஸ் பண்ணி மிகப்பெரிய தோல்வி. ஸோ இனிமேல் அவங்க இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் இதான் நடக்குன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்திங்கன்னா இப்போ முன்னிறுத்துறாங்க. அதன் விளைவாக தான் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்திங்கன்னா பதவி காலம் முடிகிறத உட்கட்சி எலெக்ஷனை வச்சு, அது மாவட்ட செயலர் வச்சு எடப்பாடி பழனிசாமி பண்ண போகிறார். உட்கட்சியில் எலெக்ஷனை வச்சு கிளை செயலர், ஒன்றிய செயலர், சார்பு உறுப்பினர் தேர்வு பண்ணி இவங்க காலி பண்ணிடுவாங்க. பழைய உறுப்பினரை காலி பண்ணிட்டு மாவட்ட செயலரை வந்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுவார். அது புது மாவட்ட செயலாளரை களமிறக்கி விடுவார். இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து கட்சி விட்டு நீக்கிடலாமான்ற எண்ணத்தில் பார்த்திங்கன்னா ஒருத்தரை டார்கெட் பண்ணியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி, கேபி அன்பழகன். அது நம்ம தருமபுரி வந்து ஆலோசனை கூட்டத்தில் அவருக்கும் அங்கே இருக்க நிர்வாகிகளும் மோதல். ஸோ எதனாலும் சொல்லிட்டு பார்க்கலாம். ஆறு ஆறு முன்னாள் அமைச்சர் போய் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சந்தித்தாங்க, ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும்னு சொல்லிட்டு. அதில் கேபி அன் அன்பழகன் ஒருத்தர், எஸ்பி வேலுமணியோட தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோதல் உருவாக சூழ்நிலை இருந்துச்சு. எல்லா உறுப்பினர் முன்னாடியே பார்த்திங்கன்னா எஸ்பி வேலுமணியை வாயடிச்சார். அதே மாதிரி செங்கோட்டையனுக்கும் பார்த்திங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி கொடுத்தார். இப்போ கேபி அன்பழகன். ஸோ அந்த வரிசையில் செல்லூர் ராஜு இருக்கார். ஸோ இன்னும் நத்த விஸ்வநாதன்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இதே நிலைமை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா மொதல் வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டலாம் தான் இருந்தார். மாவட்ட செயலர் கூட்டத்தை பார்த்திங்கன்னா நிறைய பேர் புறக்கணிக்கிற மாதிரி இருந்துச்சு. யார் அறிவுறுத்தல் படி பார்த்திங்கன்னா சசிகலாவோட சகோதரர் திவாகர் பார்த்திங்கன்னா ஒரு அறிவுரை சொல்கிறார். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்தை கூட்டிடலான்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறார். ஆனால் அது உட்கட்சியில் நல்லா நெருங்கிய விடத்தில் கேட்கும்போது இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையான ஒரு சூழ்நிலை தான். எடப்பாடி பழனிசாமி தன் பொதுச்செயலாளர் பதவியை பார்த்திங்கன்னா தக்க வச்சுக்கிறதுக்கு, பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்துறதுக்கு இந்த ஒரு விஷயங்களை ஈடுபடுறாரு. ஆனால் எடப்பாடி ஆதரவாக இருப்பாங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க மாவட்ட வருஷத்துக்கு ரெண்டு தடவை செயற்குழு கூட்டம் கூட்டணும், ஒரு தடவை பொதுச்செயலாளர் பொ பொதுக்குழு கூட்டணுங்க, அந்த ஒரு க ஒரு சம்பிரதாயத்தை தான் கூட்டுறாரு மாதிரி. ஆனால் உண்மையிலே அப்படி கிடையாது. செயற்குழுவில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இதை பேசக்கூடாது அதை பேசணும்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டு தான் கூட்டி வர்றாங்க மாவட்ட செயலாளர். என்ன எடப்பாடி என்ன கண்டிஷன் போட்டிருப்பாரு? அந்த மாதிரி ஓபிஎஸ் சசிகலா இணைக்கக்கூடாது, அதே மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இது இழுத்தாருன்னா மாவட்ட செயலாளர் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ செயற்குழு உறுப்பினரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனநிலையில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கூட கொஞ்சம் கொஞ்சம் வந்து யோசிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லிட்டு. அம்மாட்ட பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக ஒப்படைச்சிட்டு போனாங்க ஜெ ஜானகி அம்மையார். ஜானகி அம்மையார் மாதிரி வந்து சசிகலா ஒதுங்கிடணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டாக சொல்லியிருந்தார். சசிகலா அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து சுற்றுப்பயணம் போகிறதுக்கான ஒரு ஒரு பிளான் ப்ரீ பிளான் இல்லாமல் போயிருக்காங்க. அதுக்கே மிகப்பெரிய லெவலில் தென்காசியில் பேசப்பட்டுச்சு. இப்போ இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் போயிட்டுருக்காங்க. ஸோ திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் சசிகலாவை ஜானகி அம்மையார் மாதிரி விலக சொன்னால் விலகுவாங்களா? விலகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஜானகி அம்மையார் எதனால் விலகுனா, ச உண்மையிலே ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய திறமை, சேவல் சின்னத்தை ரெண்டு மிகப்பெரிய வெற்றினால தான் கட்சி அவங்ககிட்ட ஒப்படைச்சாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இருந்துச்சு கையில். தொடர்ந்து ஒரு பத்து தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட கட்சி இருந்துச்சு. பத்து தேர்தலின் தோல்வினா அப்புறம் அவரோட தலைமைக்கு பார்த்திங்கன்னா எப்படி வந்து அவரை போட முடியுன்ற கேள்வி. ஆட்சியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல், எம்பி எலெக்ஷன் இதிலெல்லாம் தோல்வி ஆகும்போது பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் மேலே பழி போட்டிருந்தார். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கிற ஒரு சூழ்நிலை. இப்போ நம்மளுக்கு தெரியும், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் புறக்கணிச்சிட்டாரு. இப்படியே சட்டமன்ற தேர்தலும் புறக்கணிக்க முடியுமா? இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் திருப்பி வருது. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன தான் பண்ண போகிறான்ற ஒரு கேள்வி இருக்குது. திருப்பியும் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடையிறதுக்கான தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எண்பத்தாறு லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டரை கோடி தொண்டர்கள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. தொண்டர்கள் எடுத்த முடிவு ஓபிஎஸ்ஸை நீக்கினது. தொண்டர்கள் நீக்கின முடிவாக இருந்தாலும் இப்போ ஒத்துக்கலாம். இப்போ ஓபிஎஸ்ஸை நீக்கினால பாதி பேர் கட்சி விட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து நல்லா தெரியுது. அப்போ எண்பத்தாறு லட்சம் பேர், ரெண்டரை கோடியில் வந்து எண்பத்தாறு லட்சம் பேர் தான் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, மித்தபடி பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்க ஓட்டு எல்லாமே வந்து ஓபிஎஸ் ஆதரவு மொழி தான் இருக்காங்கன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உருவாகி நிற்கிது. இப்போ எடப்பாடி பழனிசாமியே தன்னை வந்து பார்த்திங்கன்னா இணை ஒருங்கிணைப்பான்னு சொல்லிட்டு மனுவில் குறிப்பிட்டிருக்காரு. அவரே ஒத்துக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா தள்ளப்பட்டிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் இந்த பொது பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நீண்ட நெடுந்தூரத்துக்கு இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிறு வழக்கு, மூல வழக்கு, ஸோ இன்சியல்லேருந்து பார்த்திங்கன்னா விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பார்த்திங்கன்னா இது ஒரு ஒருத்தரை டேமேஜ் பண்ணுன்றாங்க. ஓபிஎஸ்ஸை லைம் லைட்டில் வச்சிருக்கிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தரும் வகையில் இப்போ வேலுமணியும் கிளம்பியிருக்காரு. இப்போ வேலுமணி பார்த்திங்கன்னா டெல்லியோட டச்சில் இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோலில் பார்த்திங்கன்னா கட்சி இல்லையான்னு கேட்டிங்கன்னா கட்சி இல்லை. எல்லாருமே ஒரு மாவட்ட செயலராக பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இயங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பார்த்திங்கன்னா மறைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தோல்விக்கு அப்புறம் தான் மொத்தமாகவே இறந்துருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மறைஞ்சிருந்தாலுமே எல்லார் உள்ளத்துலேயும் இருந்தாங்க. இப்போ கட்சி பார்த்திங்கன்னா போகிற நிலைமை பார்த்தா இத்த அடிமட்டம் தொண்டை கூட பார்த்திங்கன்னா வேறு கட்சிக்கு, விஜய் கட்சி திமுகவுக்கு போகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்க ஒரு சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். எடப்பாடி பழனிசாமி பத்து எலெக்ஷனில் அவர் தலைமையை சந்தித்தார், எடுபடலை. அப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசிறங்கி ஒத்துக்கிட்டு போகன்ற ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா இல்லை. அதிமுக கட்சி இதை அழித்தோம், மொத்தமாக காலி பண்ணிட்டு போகலான்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார் போல். அதனால தான் சேர்க்கலை. ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி கூட போச்சுல ஏற்றுக்கிறேன்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டார். ஆனால் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ரியாக்ஷனே இல்லை. தொண்டர்கள் நினைக்கிறாங்க, ஓபிஎஸ் அவர் தான் வந்து ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டார்ல உங்கள் தலைமையை, அப்போ சேர்த்துக்கிறோம்ல அப்படின்ற மாதிரி கேட்க ஓபிஎஸ்க்கு இங்கே இடமே இல்லை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வந்து திமுகவோட பி டீம் ஓபிஎஸ் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சியில் அதிமுகவில் இருக்கவங்க எல்லாருமே பி டீம் தான். ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கர் என்ன சொல்லியிருக்காரு, எல்லா கட்சியை சேர்ந்த நிறைய பேர் வந்து திமுகவோட கூட்டணி வச்சுருக்காங்க, டச்சில் இருக்காங்க. அதுக்கு எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற ஒரு விஷயம், அது எல்லாரும் வந்து டச்சில் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஆளுங்கட்சி சப்போர்ட் வேணும். ஸோ நம்மளுக்கு தெரியும் எல்லாருமே ஒரு ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரியல் எஸ்டேட் அரசியல் அப்படி தான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் போய்ட்டுருக்கோம், திமுகவோட உதவி இல்லாமல் பண்ணவே முடியாது. இவங்க ஆட்சி இருக்கும்போது அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க ஆட்சி இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ இதெல்லாம் திமுகவோட பி டீம்னா யாரை தான் கட்சிகளை வச்சுக்கிறது, எல்லாருமே தூக்குற மாதிரி ஆயிரும். ஸோ ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போட்டியாக வந்துடுவார் மட்டும் கிடையாது, ஓபிஎஸ்ஸை நம்பி பார்த்திங்கன்னா தொண்டர்கள் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொண்டர்கள் பார்த்திங்கன்னா அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டார் ஓபிஎஸ். இதை ஒரு விஷயத்துக்காண்டியே பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவுன்றாங்க. ஸோ அந்த ஃபேமஸ் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.